பாடகி Swetha Mohan அவர்களை எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தெரியும். ரொம்பவே பிரபலமானவர், பரிச்சயமானவர், ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை வச்சிருக்கிற ஒரு பாடகி அப்படின்னே வந்து சொல்லலாம். இவங்க சமீபத்தில் நம்ம ஆக்டர் dhanush சாரை வந்து அவங்க லைஃப்பில் ஒரு ஏஞ்சல் மாதிரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது dhanush படத்தில் இவங்க பாடின பாடல் அனைத்துமே பயங்கர ஹிட் இல்லையா? எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடித்த பாடல்களாக இருக்கும். ஸோ எப்படி dhanush Vetrimaaran sir வந்து ஒரு காம்போ, சூப்பரான ஒரு காம்போன்னு சொல்கிறோமோ, அதே போல் dhanush and Swetha Mohan இவங்க, அதாவது dhanush படத்தில் Swetha Mohan பாடினா அது கண்டிப்பாக ஹிட் அப்படின்ற ஒரு இதுவே வந்து உருவாயிடுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லை, அவங்க ரீசெண்ட் இன்டர்வியூவில் சொன்ன ஒரு விஷயமும், என் வாழ்க்கையில் தங்கங்களை கொடுக்கும் ஒரு நபர் மாதிரி, ஒரு தங்க புதையலை கொடுக்கும் ஒரு நபர் மாதிரி தான் dhanush, அவர் என் வாழ்க்கையில் ஏஞ்சல் மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லி அவருக்கு ரொம்பவே thank பண்ணிக்கிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லை, dhanushுடைய படங்களில் ஸ்வேதா அவர்கள் பல பல பாடல்களை பாடியிருந்தாலும் டக்குன்னு ஒன்று சொல்லுங்கள், உங்களுடைய ஃபேவரட் என்ன அப்படின்ற மாதிரி ஸ்வேதா கிட்ட கேட்டதற்கு வாத்தி வா வாத்தி பாடலை தான் வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், dhanush உடைய படத்தில் Swetha Mohan பாடின பாடலில் உங்களுக்கு எந்த ஒரு பாடல் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டோ அதை கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்துக்கோங்க. மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.